இது செய்யறதுக்கான டைமிங்ஸ் வந்து எப்பப்போ செய்யணும்னா, இது செய்கிறவங்க இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமையே நீங்கள் செய்யலாம். அப்படி சனிக்கிழமை செய்ய விட்டவங்க நீங்கள் புதன்கிழமை செய்யலாம், வெள்ளிக்கிழமை செய்யலாம், அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமை இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டைமிங் வந்துட்டு உங்களுக்கு எப்போ செய்யணும்னா, காலையில் நேரம் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் 4 மணி, அதாவது பிரம்ம முகூர்த்தம் 4 மணிலேருந்து 7 மணி வரை, அந்த 4 to 7 அந்த டைம் முடியறக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் நேரம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா. இல்லை ஈவினிங் நேரம் நீங்கள் செய்கிறீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ இன்றைக்கி பார்க்குறீங்க, இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் செய்கிறலாம்னு நினச்சிங்கன்னா 6 மணிக்கு மேலே, ஈவினிங் 6 மணிக்கு மேலே ராத்திரி 11 மணிக்குள்ளே அந்த இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் பண்ணிடலாம். ஸோ இதுதான் டைமிங்ஸ். நான் சொன்ன அந்த கிழமைகளை நீங்கள் எப்போ பண்ணுறனாலும் இந்த டைமிங் ஏதாவது நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நமக்கு தேவையான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பர், ஒரு பென்னு ஒன்று எடுத்துக்கோங்க. பென்னு வந்து எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லை, பிளாக் மட்டும் வேண்டாம்.